இயேசுவோட 2 குற்றவாளிகள் சிலுவை சுமந்து கொண்டு போறாங்க. அதுல ஒரு குற்றவாளி பாரடைஸுக்கு நுழைய தகுதியுள்ளவன் ஆறான். இயேசுவோட சிலுவையில் அறையப்பட்ட குற்றவாளி ஞானஸ்தானம் வாங்காம ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாம எப்படி பரதேஸ்னு சொல்லப்படுற பாரடைஸுக்கு தகுதியுள்ளவனானான்னு இந்த காணொலியில பார்க்கலாம். இதற்கான பதில இயேசு நிக்கதேமு கிட்ட பேசின வார்த்தைகளோடு ஒப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு எளிமையா புரியும். இந்த 2 பேரோட கான்வர்சேஷனும் அசாதாரணமானதா, நிஜ வாழ்க்கையில சம்பந்தமில்லாதவைகளை பற்றினதா இருக்கும். பரிசேயனாகிய நிக்கோதேமு ஒரு ராத்திரியில இயேசுவை சந்திக்க வராரு. அவர் இயேசு கிட்ட, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான்னு சொல்றாரு. அதுக்கு இயேசு, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாரு. இந்த பரிசேயர்கள் யாருன்னா, இவங்க சமுதாயத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்க, அறிவாளிகள், வேதம் நன்கு தெரிஞ்சவங்க. பரிசேயர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல, அவரை வெறுத்து கொலை செய்ய நினைச்சாங்க. இந்த நிக்கோதேமு முதிர்ந்த வயதுள்ள பரிசேயன், இயேசுவை ஏற்றுக்கொண்டவன். அதனாலதான் நைட்ல யாருக்கும் தெரியாம இயேசுவை சந்திக்கிறாரு. இயேசு மறுபடியும் பிறவாவிட்டால்னு சொன்ன உடனே நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதில் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோன்னு கேக்குறாரு. தாயின் வயிற்றில் இரண்டாம் தரம் பிரவேசிப்பது நடந்துராத ஒன்று. ஆனாலும் இயேசுவோட வார்த்தைகளை இவர் எந்த அளவுக்கு நம்பினா நடக்க முடியாத விஷயத்தையும் இயேசுவால நடத்தி காட்ட முடியும்னு விசுவாசிச்சதாலதான் இப்படி கேக்குறாரு. அதுக்கு இயேசு, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாரு. இங்க இயேசு 2 முறை பிறப்பதை பத்தி பேசுறாரு. முதலாவது தண்ணீர், ரெண்டாவது ஆவியினால. இங்க ஜலத்தினாலும் ஆவியினாலும் சொல்றது ஞானஸ்தானத்தையும் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுதலையும் குறிக்கும். தண்ணீரினால் என்பது மாம்ச பிரகாரமாய், அதாவது உலக பிரகாரமாய் ஒருவன் தகுதியுள்ளவனாகிறதையும், அதுக்கப்புறம் ஆவிக்குரிய பிரகாரமாயும் பிறந்தாதான் தேவனுடைய ராஜ்யத்தில் நுழைய முடியும்னு சொல்றாரு. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா காற்று. நாம கண்களால பார்த்ததில்ல காற்ற, ஆனா இந்த பார்க்காத காற்றை சுவாசித்து தான் நம்ம உயிர் வாழ்றோம். இதை உணர மட்டும்தான் முடியும். இந்த காத்து எங்கிருந்து வந்ததுனோ திரும்ப எங்க போகுதுனோ யாருக்குமே தெரியாது. அது போலதான் ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையும். மனுஷன் எங்கிருந்து வரான், திரும்பி எங்க போறான்னு யாருக்குமே தெரியாது. இதை எந்த அறிவியலாலும் கண்டுபிடிக்க முடியல, அதை நிரூபிக்கவும் முடியல. இயேசு மட்டும்தான் பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி திரும்பியும் பூமியிலிருந்து பரலோகத்துக்கு போனவர். இவரை பின்பற்றினாதான் இங்கிருந்து பரலோகத்துக்குள்ள நுழைய முடியும். இதற்கு தான் இந்த ரெண்டு கண்டிஷனும், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறப்பது. அது எப்படின்னா, மாம்சத்தில் பிறந்த நாம உலகத்துக்கு மரித்து ஆவிக்குரிய மேனியை தரித்து கொண்டாதான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். இதற்கு தான் இந்த ஞானஸ்தானம், ஆவியானவருடைய வழிநடத்துதல் இதெல்லாம். இந்த குற்றவாளி மாம்ச பிரகாரமா இதெல்லாம் செய்யல, அதாவது உலக பிரகாரமா இதெல்லாம் செய்யல. இவன் இருந்த நிலைமையில தண்ணிக்குள்ள மூழ்கி ஞானஸ்தானம் வாங்க முடியாது. ஆனா இந்த ரெண்டு காரியங்களையும் உலக பிரகாரமாயும் ஆவிக்குரிய பிரகாரமாயும் இவன் நிறைவேற்றி பரலோக ராஜ்யத்தில் நுழைய தகுதி பெற்றான். முதல்ல ஞானஸ்தானம். இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தண்ணீருக்குள் மூழ்கி ஞானஸ்தானம் வாங்கினா பரலோகத்துக்குள்ள நுழைஞ்சிடலான்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஞானஸ்தானம் வாங்குறதுக்கே ஒரு மிகப்பெரிய தகுதி இருக்கு. இத பத்தி யாருமே பேசுறது இல்ல. பரலோக ராஜ்யத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடியே இயேசு சொல்ற முதல் வார்த்தை மனம் திரும்புங்கள். மனம் திரும்புவதுதான் ஞானஸ்தானம் வாங்குவதற்கான தகுதி. இந்த உலகம், நம்முடைய பாவ வாழ்க்கை, நமக்கு இருக்கிற எல்லாவற்றிலிருந்தும் நம்முடைய மனதை இயேசுவை நோக்கி திருப்புவதுதான் மனம் திரும்புவது. எப்படி இயேசு எல்லாவற்றிற்கும் மேலாக பிதாவின் சித்தம் செய்வதை முதன்மையாக வைத்திருந்தாரோ, பவுல் எல்லாவற்றையும் தனக்கு நஷ்டம்னு கருதி இயேசுவின் அன்பை முதன்மையா வைத்திருந்தாரோ, அதே போல எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவை தன் வாழ்க்கையில் வைத்திருப்பது இதுதான் உண்மையான ஞானஸ்தானம். இது எப்ப நடக்கும்னா, உலகத்திற்கு மரித்து அதை கடிந்து கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டாதான் இது நடக்கும். இந்த கள்ளன் இதை எல்லாத்தையும் 100% நிறைவேற்றினான். முதல்ல இவன் தான் ஒரு குற்றவாளின்னு ஒத்துக்கிறான். இந்த உணர்வு அவனுக்கு எப்படி வந்ததுன்னா, பாவமே செய்யாத இயேசு பாவத்திற்கான தண்டனையை அனுபவிக்கிறத பாக்குறான். அது அவனால தாங்கி கொள்ளவே முடியல. ஏன்னா பாவத்தின் தண்டனை அவ்வளவு கொடியதா இருக்கிறது மாதிரி அவன் உணர்றான். உண்மையான ஞானஸ்தானம் வாங்கின இருதயம் எப்படி இருக்கும் தெரியுமா? தான் ஏதாவது தப்பு பண்ணினா அது தன்னை மிகவும் நேசிக்கும் இயேசுவை வருத்தப்படுத்துமேன்ற ஒரு உணர்வு இருக்கும். அதுதான் உண்மையான ஞானஸ்தானம். இந்த உணர்வு அந்த கள்ளனுக்கு இருந்துச்சு. இப்படி பாவம் பண்ணிட்டோமேன்னு மனஸ்தாபப்படுறான். இதுக்கு குற்றமே பண்ணாமலே இருந்திருக்கலாம்னு நினைக்கிறான். இவ்வளோத்தையும் மனசுலதான் வச்சிட்டு இருக்கான், வெளிப்படுத்தல. அந்த இன்னொரு குற்றவாளி இயேசுவை திட்டுன உடனே மனசுல இருந்த எல்லாத்தையும் வெளிப்படுத்துறான். இப்ப இவன் இயேசு முன்னாடியே தான் ஒரு குற்றவாளின்னு ஒத்துக்கிறான்.
அதுக்கு மனஸ்தாபமும் படுறான். இன்னொருத்தனை கடிஞ்சு கொள்றான். இது எல்லாத்தையும் பண்ணி இயேசு கிட்டவே ஞானஸ்தானம் வாங்கிடுறான். இப்ப இவன் ஆவியானவரை பெற்றுக்கொள்றான். அது எப்படி சொல்றீங்கன்னா, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும்னு சொல்றான். உம்முடைய ராஜ்யம் அப்படின்னு இவன் சொல்றது இயேசுவோட ராஜ்யம். இயேசு ராஜாவா இருந்தாதான் அது அவருடைய ராஜ்யம். இந்த பரலோக ரகசியத்தை இவனுக்கு வெளிப்படுத்தியவர் நிச்சயம் ஆவியானவர் தான். இப்ப இவன் ஞானஸ்தானத்தையும் வாங்கிட்டான், ஆவியானவரையும் பெற்றுக்கொண்டான். இயேசு கிட்ட பரதேசுக்கு போற கன்ஃபர்மேஷனும் வாங்கிட்டான். இது எல்லாத்தையும் நிறைவேற்றுவதற்கு ஒரு காரியம் மட்டும் மிச்சம் இருக்கு. அது ரொம்ப முக்கியமானது. அதுதான் அவனுடைய மரணம். இயேசுவை யாரும் கொலை செய்யல. அவரே பிதாவின் இடத்துல தன் ஆவியை ஒப்பு கொடுத்து உயிரை விடுறாரு. ஆனா இந்த ரெண்டு குற்றவாளிகளும் இயேசு இறந்த பிறகு இறக்காததுனால அவங்க ரெண்டு பேரோட கால்களையும் முறித்து கொலை செய்யப்படுறாங்க. ஒருத்தன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாம கொலை செய்யப்படுறான். இன்னொருவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இரத்த சாட்சியா மரிக்கிறான். இவன் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டவன். அதனால பரதேசுக்குள்ள முதல்ல நுழையிறான். இந்த கள்ளன்தான் பரதேசுக்குள்ள நுழைய தகுதியை பெற்றான். எவ்வளவு பெரிய குற்றவாளியையும் பரிசுத்தவானாக மாற்ற இந்த இயேசுவால மட்டும்தான் முடியும். வேற எந்த தெய்வத்தாலையும் முடியாது. தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க ஞானஸ்தானம் வாங்கிட்டு ஆவியானவரை பெற்றுக்கொண்டா பரதேசுக்குள்ள ஈஸியா போயிடலான்னு. நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானமும் வாங்கிட்டு கொஞ்சம் கூட மாறாம பழைய பாவத்தையே திரும்ப திரும்ப செய்தீங்கன்னா பரதேசுக்கு போறது ரொம்ப கஷ்டம். இயேசுவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி நல்ல கள்ளனை போல உங்களோட சிலுவையை தூக்கி கொண்டு மாம்சத்துக்கு, அதாவது உலகத்துக்கு மறிச்சாதான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். அடுத்த காணொளியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது devajiyathinsuvisesam.